அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் முந்தைய ஆண்டுகளுக்கு கேட்கப்பட்ட போட்டித் தேர்வுகளுக்கான கணக்குகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இனி வரும் ஆண்டுகளை கேட்கப்பட வேண்டிய கேள்விகளுக்கான ஒரு உத்தேச கணக்குகளையும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் ஒரு தொலைக்காட்சி பெட்டியானது 20%, 24% என்று அடுத்தடுத்த தள்ளுபடிகளுக்கு பின்னர் 1216க்கு விற்பனை செய்யப்பட்டால் அதன் குறித்த விலை என்னன்னு கேட்குறாங்க. தொலைக்காட்சி பெட்டியை விற்கிறாங்க. எத்தனை பர்சன்டேஜ் தள்ளுபடி? 20% தள்ளுபடி தராங்க. திரும்ப எத்தனை பர்சன்டேஜ் தள்ளுபடி தராங்க? 24%. அடுத்தடுத்த தள்ளுபடிகளுக்கு பின்னர் இது எவ்வளோ ரேட்டுக்கு விற்கப்படுது? 1216க்கு விற்பனை செய்யப்பட்டால். அப்போ கொடுத்துருக்கிறது என்னது? விற்பனை விலை. இப்போ கணக்குல இருந்து என்ன கொடுக்குறாங்கன்னா விற்பனை விலை எவ்வளோ? 1216. என்ன கேட்குறாங்க உங்கள்கிட்ட? குறித்த விலையை கேட்குறாங்க, குறித்த விலையை கேட்குறாங்க. ஆனால் கடைகளில் நடந்த வியாபாரம் என்னென்னா தள்ளுபடி வியாபாரம். எத்தனை பர்சன்டேஜ்? 20%. கொடுத்த பிறகு திரும்ப அதில் எத்தனை பர்சன்டேஜ்? 24%. தள்ளுபடிங்கிறது நம்மளுக்கு சேருமா நம்மளை விட்டு போகுமானா பார்த்தா அது நான் ஒரு விதமான நஷ்டத்தை தான் குறிக்கும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும். பார்ப்போமா? 100, இதுக்கான ஷார்ட்கட் ஃபார்முலா 100 100 மைனஸ் தள்ளுபடி பெருக்கல் 100 டிவைடட் பை 100 மைனஸ் தள்ளுபடி அதோட விற்பனை விலை. நான் ஏன் மைனஸ் போடுறேன்னா தள்ளுபடிங்கிறது நம்மளுக்கு எதை குறிக்கும்? நெகட்டிவாக குறிக்கும். இப்போ நம்ம இது யாரை கண்டுபிடிக்கிறது எழுதிட்டு இருக்கோம்னா அந்த பொருளோட குறித்த விலை, அதாவது அடக்க விலைன்னு சொல்லுவாங்க. கணக்குக்குள்ளே போகுமா? 100 டிவைடட் பை 100 மைனஸ் தள்ளுபடி. அப்போ 100 மைனஸ் 20 பெருக்கல் 100 டிவைடட் பை 100 மைனஸ் 24 பெருக்கல் அந்த பொருளை எவ்வளோக்கு விற்பனை செஞ்சுருக்காங்க? 1216. ரைட்டா? 100 மைனஸ் 100ல் 20 போச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 80. 100 மைனஸ் 100ல் 24 போச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 76 பெருக்கல் 1216. அடிப்போமா? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இந்த 76ல் எத்தனை 1216 இருக்குன்னா 16. எத்தனை டயர் இருக்குது? 16 டயர் இருக்குது. எத்தனை டயர் இருக்குது? 16 டயர் இருக்குது. ஒரு 76 76 16 76 சேர்ந்தா 1216. ரைட்டா? அடுத்து மேலே என்ன நம்பர் இருக்குது? 10 பை 8 100 டிவைடட் பை 1 பெருக்கல் 16 பெருக்கல் என்ன? 16. இந்த 16 இந்த 8 பல் அடிக்கலாமா? ஓர் 8 8 2 8 16. இப்போ கீழே என்ன நம்பர் வந்துருச்சு? கீழே 1. கீழே 1 இருந்தாலும் 1 தான், இல்லைனாலும் 1 தான். இந்த 100 பெருக்கல் 10 பெருக்கல் 2, 100 பெருக்கல் 10 பெருக்கல் 2. 100 10 பெருக்கினா நமக்கு என்ன கிடைக்கும்? 1000 பெருக்கல் 2. 2 1000 சேர்ந்துச்சுன்னா அந்த பொருளோட குறித்த விலை என்னவா இருக்குன்னா ரெண்டே ஆயிரத்தையும் இருக்குங்க, 2000 ரூபாய். 2000 ரூபாய். இதை அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் எதை குறிக்கும்னா ஆப்ஷன் ஏ. நம்ம Adada Kanitham சேனலில் போடுற வீடியோக்குள்ளே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.